வாழ்க வளமுடன். உஜினி கலத்துக்கு தேவையான பொருட்கள்: 2 கப்பு பச்சரிசி, அரை கப்பு பைத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் பெருங்காயம், 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, மிளகாய் ஒரு 3 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அரிசியை வாணலில் கொட்டி கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி கொஞ்சம் இப்போ பைத்தம்பருப்பும் அதிலே போட்டுக்கணும். நல்லா சூடான பிற்பாடு ஒரு பாத்திரத்தில் மாற்றிங்க. இப்போ 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு பருப்பும் அரிசியும் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடுங்க. இப்போ ஒரு 5-6 ஸ்பூன் வாணலில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சூடு ஏறட்டுன்னு கடுகு போட்டுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, பெருங்காயம். கொஞ்சம் நிறம் உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நிறம் மாறிட்டோடனே மிளகாவும் கறிவேப்பிலையும் போட்டுக்கணும். மஞ்சத்தூள். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் 7 கப்பு தண்ணி, உப்பு போட்டுக்கணும். இப்போ தண்ணியை வடிகட்டிட்டேன். இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கலரி விட்டுட்டு தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடணும். வாங்க உஜினி வெந்துச்சான்னு பார்ப்போம். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னா இந்த மாதிரி சாஃப்டாக வெந்திருந்துச்சுன்னா உஜினி ரெடி.